தெரிகிறது. நான் சந்திக்காத சாமியார் கிடையாது.
அப்படியா?
நித்யானந்த சாமியாரையும் சந்திச்சிருக்கேன், மத்தியானந்த சாமியாரையும் சந்திச்சிருக்கேன்.
அஜய், அதெல்லாம் தப்பான சாமியார் இல்லடா அதெல்லாம்.
பன்னெண்டு மணிக்கு கடவுக்கு அப்புறம் சாமி கும்பிடுறாங்க. ஆமா, அதே மாதிரி தினந்தோறும் நம்ம தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துல செகண்ட் ராசான்னு ஒரு சாமியாரை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
பூஞ்சோலைக்கு போவாரு.
அவன் கூட சேர்ந்தாண்டா நீ இப்படி ஆயிட்ட.
ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சாமியாரு சாதாரணப்பட்ட சாமியார் கிடையாது.
நேத்து காலையில சொன்னதை ஞாபகம் வச்சுக்க. இனிமேல அவன் கூட சேர்ந்த பாண்டி கோயில் அப்புறம் பாத்துக்க.
பாராட்டும், பார்த்துக்கிருவோம்.
அதையுமா
ஆமா, கானகத்தில் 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 பாட்டு பாடும் சாமி யாரையா சாமி யாரையா சாமி யாரையா யா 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 யா.
கரகத்தில் மாட்டு மாடும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே. நிறுத்து. யார் நீ?
நீங்க போயிட்டு வாங்க. என்ன நீங்க என்ன
யாரப்பா நீ?
சாமி கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்க. தம்பி பாயிண்ட்டை பிடிச்சி பேசுங்க. பிடிச்சேன்னா விட மாட்டேன்.
எதை பிடிக்க சொல்ற?
பாயிண்ட்டை இப்போ வார்த்தையில பாயிண்ட்டை பிடிச்சி பேசுங்க.
எதை பிடிக்கிறோம் பிடிச்சி பேசுறேன்.
நான் பேசிக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஏற்கனவே பிடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி தெரியுது.
யார்கிட்டடா போகணும், யார்கிட்டடா போக, ஆளை காமிக்க.
ஆளை காமிக்கவா?
யார் யானி?
நீங்க யாரு?
சுத்து பாருங்க,
பார்த்தேல என்ன ஓடுது?
ஓடுதா?
மோத்திரமா?
நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க ஆறுன்னீங்க.
ஆமா
ஆறுனா இருபுறமும் கரை இருக்கணும், நடுவுல ஓடணும் நீரு.
இருக்கணும்ல.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆமா கண்டிப்பா.
ஆறு
நடுவுல ஓடணும் நீரு.
இருபுறமும் கரை இருக்கணும்.
ஆமா
இப்ப என்ன பார்த்து நீங்க ஆறுன்றீங்கல்ல, அப்ப என் நீரை நீங்க பார்த்தீங்களா?
ஆமா. ஆறுண்டு கேட்கல, நீங்க யாருன்னு கேட்டேன்.
நல்லா சொல்லுங்க, எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் காது சப்பு வந்து போச்சா?
இல்ல.
நீங்க யாருன்னு கேட்கலையே, முதல் நீங்க ஆறுன்னு தான் கேட்டீங்க. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. முதல்ல நீங்க யார் அப்படின்னு கேட்டிருந்தா பிரச்சனை இல்லை. ஏன் தெரியுமா? சொல்லுக சொல் பெரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை எறிந்து. வள்ளுவன் சொல்லி இருக்கிறது வந்து அந்த வார்த்தையை திருத்தமா பொருத்தமா பேசுங்க.
ஆமா, நீங்க யாருன்னு சொன்னா ஏன் குறைஞ்சு போதா உங்க சொத்து?
அதனால உங்களை பார்த்து நான் யாருன்னு கேட்கிறேன். ஏன் நீங்க சொன்ன உங்க அப்பா விட்டு கொண்டு வந்து வருமா?
ஏன் நீங்க சொன்னா உங்க ஆத்தா விட்டு கொண்ட மனுஷன்? நீங்க மரியாதை பேசுங்க முத.
மரியாதையா பேசிய ஆத்தா இங்க பாரு, தவறா பேசாதீங்க.
நான் தவறா பேசலையே, இப்ப நீங்க பேசுறீங்க
இல்ல உங்களை பார்த்தா இன்னைக்கு எனக்கு வேற மாதிரி தெரியுது.
வேற மாதிரி. எப்படி தெரியுது? சும்மா
சும்மா
யார் நீங்க? இடம் எங்களுக்குரியது, வந்தது நீங்க, அதை யாருன்னு கேட்கிறேன்.
உங்க இடமா அது?
ஆமாங்க, எங்க இருந்தேன்?
யார் சொன்னது? இது எங்க இடம்?
அத்தாச்சி நான் வச்சிருக்கேன். எப்படி உங்க இடம் சொல்ல போச்சு?
அப்படியா?
ஆமா வச்சிருக்கேன்.
அத்தாச்சி நீ வச்சிருக்கியா? உங்க அண்ணன் என்ன பண்றியா?
அண்ணன் வெளிநாடு போயிட்டேன், நான் வச்சிருக்கேன்.
அதனால நீ வச்சிருக்கியா?
எத்தனை நாளா?
நான் ஒரு மூணு மாசமா வச்சிருக்கேன்.
அத்தாச்சி அப்ப அதுக்கு முதல்ல யார் வச்சிருந்தது?
வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் வச்சிருந்தாப்புல
யார?
அத்தாச்சியா.
அப்புறம் அதுக்கு முன்னால யார் வச்சிருந்தது?
எங்க அப்பா வச்சிருந்தார்.
ஏய் என்னடா சொல்ற?
ஆமா.
அப்புறம் அதுக்கு முதல்ல என்னடா ஒரு அத்தாச்சி எத்தனை நாளா வச்சிருப்பாங்க?
எங்க ஐயா வச்சிருந்தார். ஆமா, வரிசையா வச்சுக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு புரியலையே.
வச்சுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா வச்சிருக்கீங்களா?
அதான் நல்லா வைக்கிறோம்.
எப்படி இருக்கு?
லேசா கிழிஞ்சிச்சு, அருப்புக்கோட்டை பெரிய ஆஸ்பத்திரியில ஒரு தச்சு வச்சிருக்கோம்.
என்ன சொல்றியா?
அத்தாச்சிய
அத்தாச்சிக்கு கிழிஞ்சு வச்சு அருப்புக்கோட்டை ஆஸ்பத்திரி வச்சு பாக்குறானா?
இடத்துக்குரிய அத்தாச்சி செம்பு பட்டா என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா ஊன் பட்டா அந்த பழக்கம் எப்பயுமே கிடையாது.
அதைத்தாண்டா நான் கேட்கிறேன். உன்கிட்ட இருந்தா வேணாம், நீ அதை செய்யாத, எனக்கு அது பிடிக்காத விஷயம்.
ஆமா
ஏட்டா நீ சொல்லக்கூடிய வார்த்தையை திருத்தமா பேசுறீங்களே, முறையா பேசுங்கய்யா.
கண்டிப்பா. ஆமா.
அத்தாச்சின்னு சொல்றது ஆதாரம், அதுக்கு ஆஸ்பத்திரிக்கு நீங்க சொல்ற சம்பந்தம் இருக்கா?
ஆதாரம் இல்ல இல்ல,
அப்புறம் எங்க சொல்றீங்க கிழிஞ்சு வச்சு இங்க தச்சு வச்சிருக்கோம்.
லேசா கிழிஞ்சிச்சு.
சரி சரி, கிழிஞ்சு போனா ஒட்டு போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி இருக்கட்டும், நீங்க பத்திரமா வச்சுங்க.
ஆ ஆ
ஏன்னா பட்டாவையும் நீங்க பத்திரமா வச்சிருந்தாத்தேன் அதுக்கு பேர பத்திரம்.
ஆமா ஆமா, பத்திரமா இருக்கிறதுனாலதான் அதுக்கு பேர் பத்திரம்.
பத்திரம். இப்ப நீங்க பட்டா போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா வச்சிருக்கோம்.
இப்ப உங்க இடம் சொல்றீங்க, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ஆமா, இடத்துக்கு பேரு வேலிமலை சாறு.
ஆஹ் உங்க இடம் தானே வேள்வி மலை.
ஆமாங்க. சாரல் யாகம், முனிவர்கள் ரிஷிமார்கள்.
வேள்வி என்றால் யாகம் வளர்ப்பது யார்? இந்த இடத்துல நானும் ஒரு முனிவன்.
சரி,
அப்ப எங்க காலடியில நீங்க இருக்கிறீங்க?
வருவீங்க போவீங்க, இடம் எங்களுக்குரியது.
ஏய் இரியா, நான் கேட்கிற கேளியா, ஆறு சும்மாதான் கிடக்கும், நீரோட்டம் ஓடும் போதே வரும்.
ஆ ஆமா கண்டிப்பா.
அதுக்காக நீருக்கு சொந்தம் பண்ணி போயிருமா?
அது கிடையாது, அது கிடையாது இல்ல.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டா நதி செய்த குற்றம் இல்லை.
ஆமா.
நதியில வந்து வெள்ளம் வரும்டா, அது வரக்கூடிய நேரத்தை அது பார்த்து நாங்க வருவோம் போவோம், அது எங்களுடைய தன்மை.
ஆ ஓ
அதுக்காக இடத்தை நீங்க சொந்தம் கொண்டாட முடியுமா? சட்டப்படி பார்க்க போனா தட்டுக்கட்ட மனிதனுக்கு எட்டு அடி சொந்தம்.
உண்மைதான்.
பிறகு ஆடி அடங்கு வாழ்க்கை இடம் ஆறு அடி நிலைமை சொந்தம்டா.
அது அப்ப.
பிறகு நாலடி இரண்டு அடி கட்டவனிடம் கையடி வாயடி செல்லாதடான.
ஆமா.
நாலடி என்பது நாலடியார் என்ற நூல், இரண்டடி என்பது வள்ளுவன் எழுதிய திருக்குறள்.
ம்
இந்த நாலடியார் நூலையும் திருக்குறளை எவன் ஒருவன் முழுமையாக படித்து அந்த அறத்தின் வழியில் வாழ்கிறானோ அவனை எவனாலும் ஜெயிக்க முடியாது.
உண்மைதான். ஓ ஆமா.
அதே நாலடி இரண்டடி கட்டவனிடம் கையடி வாயடி செல்லாதான.
ஓ
ஆக சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கொள்ள.
ஓ
பிறவி குணத்தை மாத்த முடியுமா?
கண்டிப்பா மாத்த முடியாதுல்ல.
ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்க.
ஓ நாயா?
என்ன நாய் உன்னை சொல்லலையா, ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்க.
யார கேக்குறீங்க? ஆ ஆ
நாயை கொண்டு போய் நல்லா குளிப்பாட்டி, நல்லா பூ வச்சு பொட்டு வச்சு மஞ்சள் குளிப்பாட்டி எல்லாம் வச்சு நடு வீட்டுல கொண்டு வச்சாலும் அது எங்க போகும்?
ஓ வச்சாலும் நாய் வந்து அப்புறம் இதுக்கு தான் தெருவுக்கு தான் போகும்.
ஆஹ் ஓடுறதுக்கு தான் ஓட. அது மாதிரி நீங்க கண்டறது போக கூடாது, ஒரு வரமுறைக்கு நிக்கணும்.
ஆமா. ஆ ஆ ஓ
இப்ப இந்த இடத்துல நீங்க யாருக்கு தெரியப்படுத்துங்க பார்க்கலாம்.
நான் வந்து யாருன்னு கேக்குறீங்க? யாருன்னா நான் ஒரு ஆம்பளை ஆள்.
சாபாஸ்ரா. டேய் டேய் இந்த பாரா, உண்மையிலேவா இப்படி ஒரு ஒரு பதில் சொல்லக்கூடிய ஆளை நான் தகுதியான நினைத்தாயா சந்திக்கிறேன்.
ஆமா.
உண்மையை சொல்றேன், நீ ஆம்பளையா கொண்டு வராடா அப்படின்னு கேட்டாத்தேன் நீங்க சொல்லணும், நான் ஆம்பளைங்கன்னு சொல்லணும்.
நான் ஆமா.
நான் அப்படி உங்களை கேட்கலையே.
ஆ
சரி, இப்ப நான் கேட்கிறேன், ஏன்னா எல்லாரும் நல்லா கவனமா பாக்குறாங்க.
ஆமா, ம், அதெல்லாம் படிக்காம யாருன்னா எங்க அப்பாவுக்கும் எங்க ஆத்தாளுக்கும் புள்ள.
ஏன்னா நீங்க பெரிய பேச்சா நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் கேட்கறது சரியா பதில் சொல்லிருங்க. நீங்க யாரியா? நீ என்னடா கலை அடுத்த வீட்டுக்காரங்க பிறந்த அப்படின்னு கேட்டாத்தேன், இல்லைங்க நான் எங்க அப்பனுக்கு ஆத்தாக்கு தாங்க பிறந்தேன் அப்படின்னு நீ சொல்லணும். நான் அதை கேட்கலையா?
சரி,
நீ யாரு?
என் பொண்டாட்டிக்கு புருஷன்,
உன் பொண்டாட்டிக்கு அடுத்த வீட்டுக்காரனா புருஷன் அப்படின்னு கேட்டாது, இல்லைங்க நான் தாங்க புருஷன் அப்படின்னு நீ சொல்லணும். நான் அதை கேட்கல, நான் தெளிவா கேட்கிறேன் பாருங்க. நீங்க யாருயா?
என் பிள்ளைக்கு அப்பன்.
அப்புறம் அடுத்த வீட்டுக்காரனடா அப்பேன் இல்ல வந்தேன் போனவன் அப்பனா முடியுமாடா?
ஐயப்பா.
இளவுக்கு வந்தவனும் தாலி இருக்க முடியுமாடா? உன் பிள்ளைக்கு நீ தான்டா அப்பேன். நான் யாரு அப்பேன்னு கேட்கலையா, நீ யாருன்னு கேட்கிறேன்.
ஆமா, ஆ,
நான் நான் கேட்கற உனக்கு புரியுதா இல்லையா?
ஏன் புரியுது புரியுது.
ஆஹ், நீ யாரியா?
நான் வந்து இடத்துக்குரியவன்.
எந்த இடம்?
இந்த இடம் தான்.
இப்பதான் நான் சொல்றேன் எங்க இடம்னா இப்ப நீ வந்து உன் இடம்ன்ற மறுபடியும்
நான் என்னன்னு சொல்றேன், நாரதர் போடுங்க சொன்னா வேற என்ன பொன்மலை என்னங்க இப்படியா?
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லியா? பிரச்சனை என்ன சொல்லு, உன் பிரச்சனையை நான் முடிச்சு வைக்கிறேன். சரி, இந்த இடத்துக்கு சொந்தம் தானே?
ஆமாங்க.
எந்த இடம்? உன் பிரச்சனை இங்க பாருங்க. இப்ப நீ சரியா தெளிவா சொல்லணும்.
ஆ, ஆமா ஆமா.
இந்த இடம் உங்களுக்கு சொந்தமான இடம் தானே? என்னையா சொல்றீங்க? போகையா.
என்ன இங்க சொந்த, என்ன இங்க சொந்த இடம் தான் இந்த இடம்.
எது என்ன முதல்ல இங்க நிற்கும் சொந்தம்னா அங்கே போய் சொல்ற?
மொத்தத்திலே பிளாட் போட்டு வச்சிருக்கு. காலையில ஆறு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் ஊர்க்கார சண்டைக்கு வருவாங்க மோட்டர்.
டேய், நல்லா புரிஞ்சுக்க. சாப்பாடு சாப்பிடுறீங்க, யார் கைக்கு உணவு விட்டுது?
ஆமா,
உன் கை உங்க வாய்.
அவங்க கண்டிப்பா.
அல்ட்ரா சோறு உனக்கு சொந்தம், அடுத்த வேலை உனக்கு சொந்தமாகுமா?
ஆமா, அது எப்படி?
இப்ப இந்த இடத்துல நீ நின்ற, இந்த இடம் தானே சொந்த சொந்தம் சொன்ன.
ஆமாங்க. ஓ,
அப்ப இங்கே தான் நிக்கணும், எங்கேயும் போன?
நாற்பதுக்கு இருபத்தி ரெண்டு அடி போட்டிருக்காங்க. இந்த மேடை காலையில ஆறு மணி வரைக்கும் சொந்தம்.
தம்பி எண்பது கோடி சொத்து இருந்தாலும் சரி, மனுஷன் உருண்டு பண்றதுக்கு எட்டு கட்டு தாண்டா.
ம் ம், ஆமா.
நீ எட்டு மாடி அடுக்கு வீடு வீடு ஆடி கட்டலாம், எண்பது கோடி சொத்து கூட வச்சிருக்கலாம்.
ஓ, அடேப்பா,
கடைசி ஒரு மனிதன் உருண்டு பரண்டு படுக்கிறதுக்கு எட்டுக்கு எட்டு தான். இதை மிஞ்சின எதுவும் நீ அனுபவிக்க முடியாது.
உண்மைதான். ஆ,
அது மட்டும் இல்ல, சட்டப்படி பார்க்க போனா தட்டுக்கட்ட மனிதர் கெட்டு அந்த காலத்துல இருந்தேன்.
கண்டிப்பா.
அப்புறம் ஆறு அடி ஆகி போச்சு.
ஆமா,
இப்ப உள்ளுக்குள்ள தள்ளுற பணத்துடைய சாம்பலை வெளியில் இயந்திரம் வாங்கிட்டு போகுது.
தப்பா இல்லை. அது நம்ம சாம்பலா அடுத்தவன் சாம்பலான்னு தெரியல.
இப்ப அதை காட்டி இன்னும் நீங்க இன்னும் நீங்க வந்து பிற்காலத்துல இருக்கிறீங்க, கொஞ்சம் முன்னேறி வாங்க.
ஆமா. ஆ ஆ,
இன்னைக்கு உலகத்துல அப்படி கிடையாது. இந்த அப்படி வச்சிருக்கேன் எனக்கு வேணா அலைபேசி கைபேசியா செல்லு அது அப்படி இப்படின்னு தட்டுனீங்க வச்சுக்கோங்களேன், செத்தவனுடைய வீட்டு வாசல்ல வந்து இன்னைக்கு வண்டி வந்து நிக்க எரிக்கிறதுக்கு நீ சுடுகாட்டு கூட போக வேண்டிய அவசியம் இல்லை, சுடுகாட்டு நீ தூக்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமாங்க. ஆமா, உண்மைதான்.
பாருங்க, உங்க வீட்டு வாசல் இப்படி வந்து நிக்க அங்கனையே தூக்கி வச்சு அங்கனையே எரிச்சு சாம்பலம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு மிச்சத்தை ஓட்டி போயிட்டே இருப்பேன். அப்படி ஆகி போச்சுடா உலகம். இதுல போய் நான் சொந்தம் ஏன் சொந்தம் இதுதான் சொந்தம் சொல்லலாமா? தம்பி, நமக்கு இந்த இடம் தான் சொந்தம் நான் சொல்றேன்னு வச்சுக்க, நீ சொல்றேன்னு வச்சுக்க, இப்படியே தான் நிக்கிற சில மாதிரி அதுக்கு தான் சொந்தம்னு நிப்பாட்டலாம்.
ஓ, ஆ ஆ, ஆமா.
மனிதன் என்பவன் இயக்கமுடையவன். ஒரு அடி எடுத்து வச்சா தான் அடுத்த அடிக்கு போக முடியும். அப்புறம் எப்படி சொந்தம் சொல்றீங்க?
ஒரு ஆளு இப்படித்தான் ஒரு ஆள் சொன்னானா, நான் நம்ம எம்எம் கோட்டையில ஒரு ஏழு ஏக்கர் வந்து நிலம் வாங்கி போட்டிருக்கேன்.
எப்படி?
நான் அருப்புக்கோட்டையில ஒரு பதினஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன்.
வர்றா
ராமலிங்காமல்ல ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னானா.
சபாசியா?
அப்பத்தான் அந்த மண்ணு வாத்து சொல்லிச்சான். ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உங்க ஐயாவை நான் தாண்டா வாங்கி போட்டேன்.
அதானே உண்மை.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பனையும் நான் தாண்டா வாங்கி போட்டேன்.
ம் ஆமையா,
இன்னும் இப்பயே பிறகு தெரியல, உன்னையும் நான் தாண்டா வாங்கி போட போறேன்னு சொல்லு.
அதே பாத்தீங்களா இருக்கு.
இன்னைக்கு நெ நிலைமை.
ஆமையா, உருப்படியா இருக்கணும், செருப்படி வாங்கணும்டா.
ஆமா ஐயப்பா எதுக்கு?
அதானே செருப்படி வாங்கிருவியா? ஏன்டா ஏன் அப்படி இல்லையா? நீங்க தவறா நினைக்கிறீங்க.
ஆ ஆ
அதாவது ஒரு மனிதனாகப்பட்டவன் காலில் அதிகம் நம்பர் செருப்பு, அதுக்கு இருக்கிற மனிதனுடைய உயிருக்கு கிடையாது.
ஆமா கண்டிப்பா.
நடந்து போயிட்டு இருக்க திடீர்னு செருப்பு வாரம் வந்து வச்சு வச்சுக்க, அந்த வீட்டுல கொடுத்து எப்ப அந்த செருப்பு வந்து வச்சுப்பா, நான் கிடக்கட்டேன், நாளைக்கு வந்து எடுத்துக்கிறீங்கன்னா அது வாட்டு கிடக்கு போதும், உன் மூலையில போட்டு போப்பான்ருவேன்.
சரி வாமா.
அதே திடீர்னு உன் கூட வந்து நடந்து வருவேன், திடீர்னு மயங்கி விழுந்து மாற போது செத்து போயிட்டியா, ஐயா இவன் செத்து போயிட்டேன், என் கூட வந்து என் நண்பன் ஒரு ரெண்டு நாளைக்கு இவனை இருக்கட்டும், நான் ஆளுகளை கூட்டி நாளைக்கு வந்து தூக்கிறேன் விற்பான் வச்சிருப்பானா, ஏட்டா புடத்தை தூக்கி வச்சு எவன் புடத்தை கொண்டாந்து எங்க வந்து வச்சு எங்கிட்ட பழி வாங்க பாக்குற அப்படின்ற.
தூக்குடா மொள பொண்ணத்தம்பேன். ஆமா செருப்புக்கு இருக்க மரியாதை கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப உலகத்தை மரியாதை மனிதன் உயிருக்கு கிடையாதுடா. அதனால இந்த உடம்பை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ஓ ஆமாங்க கண்டிப்பா.
சரி, இருந்தா இவ்வளவு திறமையை பேசுறீங்க இல்லையா, அப்ப உங்களை யாரும் தெரியப்படுத்தமா இல்லையா? எப்படி?
நீங்க யாருன்னு சொன்னாதான் என்னங்க?
சரி இருக்கட்டும், நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
ஆ ஆமா. ஓ ஆமா கண்டிப்பா.
கேளுங்க தரப்படும் இருக்காங்க, கேட்டா கிடைக்கும் இல்லையா? சரி, இப்ப நான் சொல்றேன். முற்று உணர்ந்தவன், மூவாசை கெட்டவன், அடியன் ஒரு பிரம்மச்சாரி.
பெரும்பச்சேரியா?
பெரும்பச்சேரியில ஆலப்பச்சேரி, அது வந்து மானாமரி கிட்ட இருக்கு.
அது பக்கத்துல உள்ளது. ஆமா எனக்கு பல சேரி தெரியும்.
உனக்கு எத்தனை சேரி தெரியும்? எங்க சொல்லு பார்க்கலாம்.
நான் பல சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
இறகு சேரி எங்க இருக்கு?
யார் அங்கனதான் இருக்கு, அங்கனதான் இருக்கு.
புலவர் சேரி எங்க இருக்கு?
அந்த ஊர் பக்கத்துல இருக்குல்ல, அது அந்த ஊர் பக்கத்துல
எங்கடா இருக்கு? புலவர் சேரி மாரநாடு திருப்பாச்சேத்தி கிட்ட இருக்கு. இறகு சேரி எங்க இருக்கு? உன்னை சொல்லி பிரயோஜனம் இல்ல. ஏன்னா வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் தானே நடக்கணும். நானு உங்களுக்கு வைக்கிறதா சரியா வச்சா நீ சரிப்பட்டு வர நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஓக
சரி இருக்கணுமையா, இவ்வளவு தெளிவா பேசுறீங்களே, நீங்க யாரு அப்படின்னு தெரியப்படுத்த மாட்டீங்க.
ஆமாங்க.
என் பையன் நாரத மகரிஷி.
நாரதர் நீங்க தான்.
சீக்கிரம் சொல்லி ஆள் போறாங்க, படக்குன்னு சொல்லியா, யார் சொல்லியா?
ஏத்தா அதுக்குள்ள இந்த போர்வை கிருவை எல்லாம் மடிக்கிறீங்க?
பத்தியா, ஆம்பளை இருந்தா ஒரே ஒரு ஆள் துண்டை உதறி எனக்கான தோல்ல கட்டி விளையாட்டு மொண்டாத கட்டி போயிருவேன். இந்த பெண்கள் எந்திரிச்சா உதறும் போது கிட்டத்தட்ட எனக்கு அஞ்சாறு டிக்கெட் காலி ஆயிரும். எப்படித்தான் என்ன பண்றது? சீக்கிரம் வாங்க.
உங்க பேர் என்னவரு?
என் பையன் நாரதன் என்பார்கள்.
என்ன வேலையா வந்தீங்க?
ஆஹ் கணக்கு பண்றதுக்காக வந்திருக்கேன்.
ஓ சந்தோஷமா இருக்கிற இடங்கள்ல சண்டை இழுத்து விடுறது.
சத்தம் கிடையாது. ஏ அப்படி கிடையாதுயா.
ஆ
நாரதுடைய கழகம் நன்மையில் படிக்க நற்கழகம் என்பார்கள். உங்களுக்கு ஆரம்பத்தை சண்டை மாதிரி தெரியும், ஆனா கடைசியில் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
போக.
காலையில ஆகா இந்த சாமியார் வந்தார், இதுக்காக இவ்வளவு பண்ணாரா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
ஓ இப்ப நாங்க கல்ல எடுத்து சண்டை ஓட்டா, நாங்க கம்ப குடி சண்டை ஓட்டா, கோபம் கொண்டா கத்திய கூட எடுப்போங்க.
நான் என் வாய் சொல்லாலேயே நான் பதில் ஏ நான் அன்பால திருத்திடுவனியா, நான் புத்தினாலே தடுத்து நிறுத்துவனியா, என்னுடைய அறிவால் உங்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவனியா.
அதிக கோபமான அருவாளை கூட எடுப்போம். எங்க கழகம் பூரா கமுதி போலீஸ் ஸ்டேஷன் போய் ஆளுக்கு நான் அரை பத்தாத்த முடியும்.
பாத்தீங்களா, இப்படித்தான்டா அடிக்கிறதுக்கு முன்னாடி பதறவதியா.
உண்மைதான். ஆ
ஆக காவல்துறை போலாம். எங்க அப்படி இல்லை, பொதுத்துறையில் முடியும் நன்மை.
ஓ
ஏன்னா நாங்க பொதுநலவாதிகள்.
நீ
அதனால இந்த இடத்துல கழகம் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
சரி.
வரும்போது சத்தம் கிடைச்சேன்.
அந்த டான்ஸ்கார பிள்ளைய சொன்னேன், மேடை கொட்டை மேடை தள்ளி போய் உனக்கு அடி தட்டி கிட்ட அடிச்சு தட தடன்னு கேட்கும்.
என்ன சொன்ன? நான் நாரப்ப அந்த சத்தம் கிடையாதுயா.
ஆ ஓ ஆமா, தட்டியை ஒட்டி அடிச்சா சோந்தேன் கேட்கும்.
அந்த சொல்லையா ஆளோசோ.
அப்புறம் ஆளோலம் சோ ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்க.
என்னையா தட்டியில ஒட்டி அடிச்சாங்க, என்னென்னமோ சொல்றாங்க அவன்.
ஆமா
டேய் எனக்கு வர்ற அப்புறம் ஆத்திரத்துக்கு
மோத்திர வழியில வந்துரும் சொல்றீங்க. தெரியும் தெரியும்.
பாத்திரம் மறிஞ்சு பிச்சைக்கிட்டு கோத்திரம் மறிஞ்சு பொண்ண கூடாண்டா.
கண்டிப்பா.
நான் சொல்றது அந்த பாத்திரத்தை பத்தி பேசுறீங்க, நீங்க வேற மாதிரி பேசுறீங்களே.
ஆ
யார் அது?
ஒண்ணு என் தங்கச்சி, இன்னொன்னு நம்ம ஆளுங்க.
என்ன ஒண்ணு பார்க்கலாமா?
பார்க்கணும்னா ஒரு இருநூத்தி முப்பது ரூபா செலவாகும்.
என்னையா டேய் டேய் இந்தடா எதுக்குடா நீ கேக்குற?
பிளாக்ல இருநூறு ரூபா ஓடிக்கிட்டு இருக்கு. கப்பு தண்ணி வாங்க பதினஞ்சு ரூபா வருது. கள்ள முட்டாய் அஞ்சு ரூபா, கோல்டு பட்டு பத்து ரூபா. இருநூத்தி முப்பது ரூபா இல்லாம ஆள் அனுப்ப முடியாது.
என்னையா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆமாம், அதுக்கு தான்
எதுக்கு இதெல்லாம்? அதுக்கு தானா?
உடைக்க திருக
திருக்கலாமா?
திருகவா திருகிறதுக்கு என்ன கிரேன்றாது?
நீ நீ தானே சொன்ன. நீங்க என்ன சொன்னீங்க இப்ப உடைக்க திருக்கன்னு?
அதுக்குத்தேன்னு சொன்னேன்.
டேய் போடா, காசு பணத்துக்கு நான் அப்பாற்பட்டவனே. என்கிட்ட எதிரா மண்ணாசை பொன்னாசை பொன்னாசை மூணு வித ஆசை இல்லாத என்கிட்ட புறா இருக்கேன். அதை என்கிட்ட கேட்கலாமா?
சரி
சரி வரலான்ட்டு கேட்டுக்கலாம். ஆஹ் பாக்கணும் இல்லையா அவங்கள?
பார்க்கணும், கூட்டு வரேன்.
ஆமா, எங்க கூட்டுவாங்க?
அக்கு என்ன செய்ய போறிய?
என்ன செய்யுந்தா நீங்க ஏத்துக்கிருவீங்க. நீங்க சொல்ற மாதிரி இல்லை, நீங்க சொல்லாமே நான் நல்லா செய்வேன்.
பல வித விதமா செய்வாங்க.
ஆமா,
அதுல நீங்க எப்படி குனிய வச்சு செய்வீங்களா இல்ல நிமித்தி வச்சு செய்வீங்களா என்ன அப்படின்ட்டு செய்யறதுலதான்.
நீங்க கூட்டுவாங்க.
ஆ
அவங்க விருப்பம் எப்படி இருக்கு அதுக்கு தக்க நான் செஞ்சிருவேன்.
போக. ஆ
ஏன்னா அவங்க குனிஞ்சாலும் செய்வேன், நின்றாலும் செய்வேன், படுத்தாலும் செய்வேன்.
அப்ப வந்து அந்த ஓ ஆமா ஆமா
ஏன்னா நமக்கு செய்யறது ஒண்ணுதானே. அவங்க பல விதங்கள் இருப்பாங்க. நான் செய்யற ஒரு ஆள் தானே.
எப்படி வேலை முடிஞ்சா சரி.
ஆசீர்வாதம் செய்வேன், ஆசீர்வாதம் செய்வேனியா? நீ எதை நினைச்ச?
ஆசீர்வாதமா நல் நான் கூட வேற என்னமா நினைச்சேன்.
நீ தவறாவே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயப்பா
உன் பாத பார்வை சரியில்லை. ஏன்னா காமாலக்காரனுக்கு தான் கண்ணுல கட்டெல்லாம் மஞ்சளா தெரியுமா?
உண்மைதான்.
அதனால என் ஒண்ணு பேச்சு ஊத்தம்லடா, எங்க ஆத்தால சொல்லணும்.
ஆ எதுக்கு
அவதாண்ட உன் வாயில இருக்கிறா.
இது என்ன மதுரை கக்கு சாண்டி? ஆ ஆ
அப்படி இல்லையா? என் தாயாகப்பட்டவள் கலைவாணி, அவள் நாவிலே குடியிருக்கிறதாலே நீங்க பேசுறீங்க.
சரி,
அவ இல்ல நீங்க பேச முடியுமா?
அது உண்மைதான்.
அப்ப நீ பேசுற காரணம் யாரு?
அப்ப எல்லாரும் பேசுறதுக்கு காரணம் உங்க அம்மா தான்,
ஆமா ஐயா, உலகத்துல யாருமே பேச முடியாது எங்க அம்மா இல்லைனா.
மாற்றம் கிடையாது. நிச்சயமாக
சத்தியமாக
ஒரு சில ஊர்கள்ல ஒரு சில வீட்டுல ஒரு சில நபர்கள் வாய் பேச முடியாத ஊமையா பிறந்துறாங்களே, அப்ப என்ன உங்க அம்மா லீவுல இருந்தாங்களா?
லீவா? இப்படி ஒரு வாவா இருக்கு.
அப்புறம் என்ன? ஆமா
ஏய் இங்க பாருங்க, எங்க ஆத்தாவுக்கு விடுமுறை என்பதே கிடையாதுடா.
ஆ
அவ விடுமுறை எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க உலகத்தை ஒத்த ஜீவன் பேச பூரா ஊமையாத்தான் இருக்கணும்.
சரி
ஏன் தெரியுமா? எங்க அம்மாவுக்கு பேர் நாமகள், நாவிலே குடியிருக்கின்றார்.
சரி போக.
நீங்க பேசாததுக்கு காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
வினை விதைத்தவள் கிணை விதைத்தவள்.
வினை இருப்பான், திணை இருப்பான். தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிப்பான், உப்பு திண்டவன் தண்ணி குடிக்கணும்.
அப்ப தப்பு செஞ்சு தண்டனை அடிக்கும்ல, தப்பு பண்ணது யாரு?
ஆமா, யார் பண்ண?
இங்க எதாவது விஷயம் இருக்கு. இப்ப நீ பரப்புற காரணம் யாரு
ஆமா, நான் பிறக்கிறது காரணம் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும்.
சொன்னாங்க இல்லையா?
ஆமா, அப்ப நான் பிறக்கவே இல்லை, எனக்கு தெரியாது.
அவங்க பரப்புற காரணம் தாத்தா பாட்டி கூட்டேன்.
ஆமா கண்டிப்பா.
இப்படி முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆமா ஆமா.
அவங்க பாவங்கள் செஞ்சிருப்பாங்க.
ஓ
அந்த பாவங்களை பின்னால் வரக்கூடிய நம்ம வாரிசு சந்ததி இருக்குல்ல, அதை பாதிக்கும்.
ஆ
அதை சொன்னேன், வினை விதைச்சவன்.
வினை இருப்பேன்.
ஏன்னா அவன் செஞ்ச பாவம், முன்னோர்கள் செஞ்ச பாவம் நம்மளை பின்தொடரும்.
ஆ
அப்படி தொடரும் பொழுதுதான் வாய் பேசாத ஊமையாக, கண்ணு தெரியாத குருடனாக, காது கேட்காத செவிடனாக, கைகால் நொண்டி ஊனமாக பிறக்கிறான். என்ன காரணம்?
என்ன காரணம்?
முன்னோர்கள் செஞ்ச பாவமியா.
ஓ
இன்னொன்னு தெரியுமா? அடுத்தவன் சொத்து இருக்குவாரு, அடுத்தவன் சொத்து நல்லவன் சொத்து நாலு தலைமுறைக்கு.
ஆமாங்க. சொத்து அடுத்தவன் சொத்து. சரி.
நல்லவர்கள் அவர் சொத்து சேர்த்து வச்சுக்குவேன் நாலு தலைமுறைக்கு நிற்கும்.
ஆ சரி.
அபத்த பெயர்க்கேன் பாரு, ஊரை கொள்ளையடிச்சு அங்கிட்டு சுருட்டி இங்கிட்டு சுருட்டி போடுறேன் பாரு, அவெல்லாம் அந்த தலைமுறையில முடிஞ்சிருமியா.
ஆமா. கோயிலுக்கு காசை திங்கிறவைய. ஆமா ஆமா.
இதாய உலகம்.
ஓ.
அப்படி பலவிதமான பேச்சுகளுக்கெல்லாம் அதிபதி எங்க அம்மா இருக்கிறா.
ஆ
ஆனா தண்டனைக்கு அவள் கிடையாது.
சரி சரி.
நீங்க செஞ்ச வேண.
ஓ, முன்னோர்கள் செய்யறதுனால பின்பு விளைவுகள்.
ஆமா, படைக்கிறத எங்க அப்பா படைக்க எங்க அப்பா தான் படைக்கிறாரு.
உங்க அப்பாவா? படைப்பு படைப்புண்டா வைக்க கூலமா கள்ளக்குடியா?
ஆமையா, புடைச்சு பாரு, புடைச்சு அந்த படப்புலடா.
அப்புறம் எந்த படம்?
நான்கு வகையோடு எழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதங்கள், இவை அனைத்தையும் உற்பத்தி செய்யக்கூடிய கடவுளைய நான்முகன்.
எல்லாத்தையும் படிக்கக்கூடியவர்.
ஆமா, எங்கப்பா எங்கப்பா தான் எல்லாமே எங்க அப்பா தாயா, எங்கப்பா தாயா, ஏய் எங்கப்பா தான்டா.
மண்ணை படைச்சது, விண்ணை படைச்சது, புல் பூண்டு பூச்சிகள், எண்ணெயை படைச்சது, எண்ணெயை படைச்சது, எண்ணெயை படிச்சது உங்க அப்பாட்டா எங்க அப்பா எங்க அருப்புக்கோட்டை சந்தைக்கு போயிட்டாரான்னு கேக்குறேன்.
அருப்புக்கோட்டை சந்தையில உங்க போய் செருப்பு தைக்க விடாம இருக்குடா.
ஆ
ஏன்னா சந்தை என்பது உலக உலகம்டா.
சரி.
இந்த உலகமே ஒரு சந்தைதாயா. அதுல விற்கிறது வாங்குறது வந்து வரவு செலவு. இது வரவு செலவுகள் எல்லாம் எங்கேயும் எந்த வியாபாரம் நடக்காது. இப்ப என்ன காரணம்னா, ஒருவர் மண்பு செய்ய இருவர் பண்ண.
என்ன காரணம்?
அதான் புரியுதா?
ஒருவர்
ஒருவர் மண்பு செய்ய இருவர் பண்ண.
சரி என்ன பண்ணாங்க அப்படி?
என்ன புரியுது சொல்லு, என்ன பண்ண?
ரெண்டு பேரும் ஒரு ஆளவா?
ஏய்
வேதனை எடுக்குமே.
என்ன சொல்றேன் அதுலடா, பூலோகத்துல ஒரு வேளார் இருக்கார்ல, குயவர் குயவர் அவர் மண்பானை செய்கிறார்.
ஆ ஆமாங்க. குய்யவர்
எப்படி செய்வாரு?
எப்படி செய்வார்?
களிமண் எடுப்பாரு, அதோட குறுமணல் கலப்பாரு, அதுல கொஞ்சம் தண்ணியை விட்டு தண்ணியை விட்டு
ஆமா கண்டிப்பா. தண்ணி தண்ணியை விட்டாரா?
தண்ணியா
சரி, பச்சை தண்ணி அதானே, வேற எந்த தண்ணியும் செய்யல.
தண்ணி எங்க பச்சையா இருக்கு நீ பார்த்த,
தண்ணி வெள்ளையாத்தே இருக்கும், பேரு பச்சை தண்ணின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் எப்படி பச்சை தண்ணின்ற? ஏய் கேக்குற பதில் சொல்லியா? தண்ணியுடைய நிறம் என்ன?
வெள்ளை.
தண்ணி நல்லா புரி யார் சொன்னது? தண்ணிக்கு நிறமே கிடையாதுடா.
ஓ
அது எந்த இடத்துல விழுகிறதோ அதை பொறுத்து தன்மை மாறிக்கிறது. வாங்கய்யா வாங்க, வாங்க வாங்க வாங்க. எந்த இடத்துக்குன்னா இப்ப ஒண்ணும் கிடையாது.
ம்
இப்ப இந்த இடத்துல கரிசல் மண் பகுதி, இங்க வான்மலை, அங்க இருந்து வரும்போது நீருக்கு நிறம் கிடையாது, அடர்த்தி உண்டு.
ஆமாங்க. கண்டிப்பா. ஓ என்ன ஆகுது?
அப்ப அந்த தண்ணி விழுந்தா என்ன ஆகுது தெரியுமா? இங்க விழுந்தா அது கருமை நிறமா கருப்பா தெரியும்.
சரி.
அதே செம்மண் பக்கம் விழுந்தா செம் செந்நீரா தெரியும்.
ஓ
இந்த வண்டல் நிறம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
இருக்குல்ல.
அதுல பாத்தீங்கன்னா மங்கள் நிறமா இருக்கும், மஞ்சள் நிறம் கலந்த மாதிரி இருக்கும்.
அடடா.
கடல் இருக்கு பாத்தீங்களா? அங்க ஒண்ணு உப்பு கரிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
இடம் தண்ணியாகப்பட்ட நிறம் கிடையாது, அது இடம் தக்கன மாறிக்கிறோம். இப்ப சொல்லுங்க, எந்த தண்ணி நீங்க சொன்னீங்க?
ஓ நான் சொன்னது அந்த தண்ணியை தான் சொன்னேன்.
ஏய் பேசுற சரியா பேசியா?
பச்சை.
எந்த தண்ணியா சொன்ன? பச்சை தண்ணி இல்ல.
ஆமாங்க.
எங்க தண்ணி பச்சையா இருக்கு காட்டு.
ஏன்னா இப்படித்தான் பூலோகத்துல சொல்லுவாங்க.
எப்படி?
ஆளு வாத்தங்கிட்டு வச்சுக்கோங்க, ஆளு முட்டுக்கான குட்டத்தீன்னு இருப்பான், பேரு பெரிய சாமின்னு வச்சிருப்பான்.
ம் ஆஹா, அப்ப தெரியாம வச்சுட்டாங்க.
ஆளு ஆமா இவ்வளவு நிகழ வளர்ந்துருப்பான். பேர் சின்ன சாமிட்டு வச்சிருப்பான்.
நோ பாக்குறதுக்கு நோஞ்சான் மாதிரி இருப்பேன், அவனுக்கு பேர் வீரத்தேவன் வச்சிருப்பாங்க.
ஒரு வரப்ப தாண்ட மாட்டான். பேர் தாண்டவராயன்.
என்ன பண்றது, கண்ணன் கரை இருப்பேன், அவனுக்கு வெள்ளச்சாமி பேர் வச்சிருப்பாங்க.
வெள்ளையர்னு இருப்பான். பேர் கருப்பு சாமிட்டு வச்சிருப்பான்.
எச்சி காக்கையை ஈ கையிலோட வெட்ட வெட்ட மாட்டேன், அவனுக்கு பேர் தருமராஜான் பேர் வச்சிருப்பாங்க.
கட்டிங்காக ராமலிங்காம்பல பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கு தெரியுவான். அவன் பேர் கோடீஸ்வரன் வச்சிருப்பாங்க.
நூறு நாள் வேலைக்கு போய் பிள்ளைய காப்பாத்துவோம், அவனுக்கு பேர் கோடீஸ்வரன் பேர் வைக்கிறாங்க.
முகம் பூரா பாக்குறதுக்கு அரிப்பு கிரிப்பும் புண்ணு வந்து கிடக்கும்.
ஆமா, ஆரோக்கியசாமி.
பேர் என்ன? ஆரோக்கியசாமி.
கண்ணு ரெண்டு தெரியாது, கண்ணாயிரம் பேர் வச்சிருப்பியா.
வருஷம் பூரா ஆஸ்பத்திரியில படுத்து கிடப்பான்.
சீக்காளியா?
ஆமா, அவனுக்கு பேர் என்னது? முழு விரதம்.
என்ன யாரடா சொல்ற? ஆமா, ஆக மொத்தத்துல இப்படி தாண்ட நடக்க முடியாதவனுக்கு தாண்ட வராங்க. அப்படியே நுண்டியா கிடக்கிறதுக்கு பேர் நடராஜன். வேற எவன்டா வைக்கிறேன் உருப்படியா?
அது போல வந்து
பேரு வைக்கிற மாதிரி உலகத்தை நடந்துட்டா பிரச்சனையும் இல்லை.
ஆமாங்க, கண்டிப்பா.
அதானே உண்மை. உன் பேர் என்ன?
என் பேரு வீரத்தவங்க.
ம், உன் பேர் என்ன?
வீரத்தவன். ஆ, அது கவுரு கட்டி இருக்குங்க.
இல்ல உன் பேர் என்னையா? இல்ல உன் பேர் உன் பேர் என்ன?
கவுரு கட்டி இருக்கேன். வீரத்தேவன்.
பேரு கவுரு கட்டியிருக்கமா?
வீரத்தேவன்.
அதைத்தான் நான் சொல்ல வந்து. உனக்கு பேர் வீரத்தை வச்சுட்டா இல்ல, இது வரைக்கும் நீ வீரமா என்ன செஞ்சிருக்க சொல்லு.
ஆமாங்க. மிந்தானத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அடேப்பா, எங்க அப்பாவோட அண்ணன் தம்பி ஏழு பேரும் மொத்தம் எட்டு பேர் காட்டு காவலுக்கு போறோம்.
அடட
போகும்போது பாத்தீங்கன்னா சரியான பள்ளம். ஜேசிபி கிட்ட தோன்றனால இருபத்தஞ்சு நாள் ஆக அந்த தண்டி பள்ளம் தோட்டம்.
சரியா
அந்த பள்ளத்தை லேசா தான் லெவுக விலகி போனோம். போகும்போது பாத்தீங்கன்னா லேசா பீர் பீர்னு சவுண்டு அடிச்சு, வீர் வீர்னு சவுண்டு அடிச்சு, வீர் வீர்னு சவுண்டு கேட்கும்.
வீர அப்படி சொல்ற.
அப்பதான் எங்க அப்பா சொன்னாரு, ஏழை உள்ள ஏதாவது சத்தம் கேக்குது, மொச குட்டி இருக்கிறது மாதிரி இருக்கு, இந்த அந்த தரங்கு கிட்ட உள்ள கொண்டு குத்தி தூக்கிட்டு வரான்னு சொன்னார்.
ஆஹா சரி.
என் கையில கொடுக்க நான் படக்குன்னு கிட்ட இறங்கி போனேன். இல்ல இறங்கி போய் கிட்ட போய் பார்த்தேன், அது மொச குட்டி இல்ல, மொச குட்டி பொம்பளை பிள்ளை.
ஆஹா அடட
அந்த பிள்ளைய வந்து தூக்கிட்டு வந்து இன்னைக்கு வளர்த்துக்கிட்டு இருக்கா. அதனால வந்து புலி மிரு ஆமாங்க, அந்த குத்தி தூக்கிட்டு வர்றதுக்காக போனேன்.
நீயே வீரத்தவே குத்துற பயங்கரமான ஆள் போலதானே.
ஆனா வந்து இது பண்ணி தூக்கிட்டு வந்தது.
நீ தோடுதவர்கள் இப்ப எலியா இருக்க, இப்ப எலியை நீ குத்திட்டு வச்சுக்க, உனக்கு பேர் என்ன?
ஆமா ஆமா, எலிய குத்துனா எலி குத்தி வீரன். ஆமா,
அப்ப நல்ல ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற புளிய குத்திட்டீன்னா
புளிய குத்தினா என்ன புளித்தி வீரனா?
உன் பேச்சுவார்த்தையே சரியில்லையே.
புலி குத்தி வீரன்.
அப்படி சொல்லிய சொல்றது சரியா தெரிஞ்சா செய்வன திரும்ப செய்யணும்.
ஆமாங்க. ஓ கண்டிப்பா.
அது மாதிரி உன் வீரத்தன்மை நான் பாராட்டுறேன்.
ஓ
ஆனா அந்த உள்ள இருக்கிறது
அது நம்மால ஒண்ணு.
டேய், நம்ம எல்லாம் என்ன உனக்கு எனக்கு வாரத்துக்காடா?
ஏன் ஆறு மாசம் வந்து வச்சுக்கோங்க ஆசைப்பட்டியே.
அதுக்காக அப்பாற்பட்டவனியா? நான் கடமை செய்ய வந்திருக்கேன், பலனை எதிர்பார்ப்பது கிடையாது.
சரி. ஆ
அப்படி பலனை எதிர்பார்க்காம கடமை செய்யறானே உலகமெல்லாம் கழகப்பிரிய நாரதனை உலகம் போட்டி வணங்குறது. அந்த அடிப்படையில உங்களை வாழ்த்தணும்.
அட சரிங்க.
அப்படி வரவேற்பு கொடுப்பாங்களா? வர சொல்லு பார்க்கலாம்.
கண் கண்டிப்பா உங்களுக்கும் தனியா வச்சிருக்கோம்.
ஏ உண்மையிலேவா?
காலையிலக்கும் வச்சிருக்கோம், இப்பயும் வச்சிருக்கோம்.
ஏ என்ன உண்மையை சொல்லி வர சொல்லியா?
ஆமாங்க.
சொல்லியிருக்கலாம்ல, முதே சொல்லியிருந்தா தாவி இருக்கலாம்.
வர சொல்லியா?
வாத்தா வாத்தா இருல
யார் அது இல்ல?
நம்ம ஆளுக்கு எனக்குன்னு ஒரு ஆள் இருக்கு.
அப்படியா? போலா.
என்னன்னே அப்புறம் குப்பையில கிடக்குற கொட்டாச்சியே ஒரு கம்பு குச்சியை கோர்த்துட்டு கிடக்கும் போது எனக்கு ஒரு ஆள் இருக்கக்கூடாது.
ஆமா
அதுல மூணு யூடியூப் வேற வந்திருக்கு, அது மாமா வேற வந்திருக்காரு உள்ள.
சரி. ஆ மாமாண்ணா
என்ன செய்ய காத்திருக்காரு மாமா தங்கத்துல முக்கியம். வரட்டு வரட்டு வரட்டு, வாழ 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 இல்ல வாத்தா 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 வாத்தா
அப்படியா?
வாமா வாமா வாமா.
அப்படியா? பாடு. எத்தனை நாளா
நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
இவ ஆளான கன்னி பொண்ணு நாடு அழகரு சக்கண்ணு
நானான கன்னி பொண்ணு, நான் வாடாது ரோசா கண்ணு.
ஓடு.
ஏ பூங்குயிலே பூங்குயிலே,
எத்தனை நாளாக காத்திருந்தே,
நான் எத்தனை நாளா நான் அசரத வசலடி அடப்பவும் வீசியடி, அசரத வசலடி அடப்பவும் வீசியடி, இந்த பட்டத்து அன்னையோடு நீ பரவரமா போற வந்த, இந்த பட்டத்து அன்னையோடு நீ பரவரமா போற வந்த. பூங்குயிலே பூங்குயிலே,
எத்தனை நாளாக காத்திருந்தே.
எத்தனை நாளா நான்
கண்ணே வெள்ளையம்மா, அது நாளைக்கு நாடகமா?
டேய்.
ஆமா.
நம்ம இடத்துக்கு மேல ஊத்துல இருந்து நாரத மாதிரி வந்திருக்காரு.
ஆ ஆ
ஆமா ஆமா,
ஆசீர்வாதம் வாங்கி மாவட்ட
சாமி அம்மலை எல்லாம் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி வந்திருக்காரு. வர சொல்றேன், நல்லா குனியணும், குனிஞ்சு ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லு.
குனிஞ்சி ஆ.
வாங்க சுவாமி.
அம்மா கொடு.
அப்படியா? வாத்தா வாத்தா தங்கச்சி அடலே.